வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைகள், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள் போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சனி பார்த்த ஒரு திசை, அது என்ன திசையா வேணா இருந்துட்டு போகட்டும், சனியால் பார்க்கப்பட்ட அல்லது சனியால் சேர்க்கப்பட்ட ஒரு திசை வந்து எந்த லக்னக்காரர்களா இருந்தாலும் சரி எப்படி நடக்கும், அந்த திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் அறிவியல் சார்ந்த ஒரு ஒரு கிரகங்கள் எப்படி எது மாதிரி ஒரு விஷயங்கள் கொடுக்கிறது அப்படிங்கிறத வந்து புரிந்து கொண்டு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் லைக் பட்டன் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பார்த்த தசை என்னப்பா பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிங்கிறது யார் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன, சனி பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம், சாட்டர்ன் என்று சொல்லப்படுகிற, ஆங்கிலத்தில் சாட்டர்ன் என்று சொல்லப்படுகிற கிரகம் எத்தகைய கிரகம், என்ன, எதை கொடுப்பதற்காக அந்த கிரகம் படைக்கப்பட்டது, இந்த பரம்பொருள் என்று சொல்லப்படுகிற கடவுள் கிரியேட்டர்னால படைக்கப்பட்ட அந்த சனி ஆறாவது ஆர்பிட்ல குருக்கு ரொம்ப தூரமா, குருவை தாண்டி நம்ம தூரமா போட்டு அதோட ஒளி வந்து சூரியனோட ஒளி வந்து சனிக்கு போய் சேராமல் அதோட ஒரு பிரதிபலிப்பு வந்து எதுவுமே வந்து பூமியில வந்து சேராத அளவுக்கு ஒரு கும் இருட்டான ஒரு கிரகம், டார்க் பிளானட்னு சொல்றோம். அந்த கிரகம் என்ன மாதிரி ஒரு தன்மையை நம்ம மனுஷனுக்கு கொடுக்குதுன்னா, இப்போ ஒரு திரைப்படம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல ஹீரோ இருப்பாரு, வில்லன் இருப்பார். அதுல ஹீரோங்கிறது பாத்தீங்கன்னா சுப கிரகங்கள். சுப கிரகத்தோட நம்பர் 1 ஹீரோ யாரு? குரு. அதுக்கு அடுத்த ஆர்பிட்ல, அடுத்த சுற்று வட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் சனி. அந்த சனி தான் வில்லன். ஸோ ஒரு திரைப்படத்துல எப்படி ஒரு வில்லன் தேவையோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து சங்கடங்களும் பிரச்சனைகளும் நம்ம நினைத்த மாதிரி வாழ்க்கை அமையாம இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே காரணம் சனிதான். சரி, அந்த சனி வந்து மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வையா பார்க்குது. அது எந்த ராசியில, எந்த நட்சத்திரத்துல, எந்த டிகிரியில உங்களுடைய ராசி மண்டலத்தில் ஜோடியாக்ல வந்து 360 டிகிரி இருக்கு, 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திரம் 13 டிகிரி 20 நிமிடங்கள் சேர்ந்ததுதான் ஒரு நட்சத்திரம். அப்படி எந்த நட்சத்திரத்துல எந்த ராசியில சனி நீச்சமான வீட்டில் இருந்தாலும் சரி, சனி உச்சமான வீட்டில் இருந்தாலும் சரி, நட்பு வீட்டில் இருந்தாலும் சரி, பகை வீட்டில் இருந்தாலும் சரி, சனியின் பார்வை கெடுக்கும்.
சரி, ஆனா பகை நீச்சம் ஒரு பாவத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய சனி வந்து பார்வை உன்னமே கெடுக்கும். ஒரு நட்பு வீட்டில் ஓரளவுக்கு திருட்பலம் பொருந்திய ஒரு இடத்துல இருந்து சனி பார்வை கெடுப்பது கொஞ்சம் குறையும், அவ்வளோதான் விஷயம். சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குரு திசை ஒருத்தருக்கு வந்து நடக்குது, அதை வந்து சனி பார்க்குது. இப்போ குரு வந்து துலா லக்னம் ரிஷப லக்னம் எடுத்துக்கல, சுக்கிரனோட லக்னமா பிறக்கிறவங்களுக்கு குரு திசை நல்லது செய்யாது. அப்படி நல்லது செஞ்சாலும் பிரச்சனைகளோட சேர்ந்து முணுமுணைத்து கொண்டு ஒரு விருப்பம் இல்லாமல் தான் செய்யுமே ஒழிய தூக்கி கொட்டி கொடுக்காது. அந்த ஒரு குரு திசைய பத்தாவதுக்கு இந்த சனியின் கோர பார்வை பார்க்கிறாருன்னு வைங்க, அந்த குரு திசை ஒருத்தருக்கு வருது, ஒரு சின்ன வயசுல வந்தா சின்ன வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள், ஒரு 40-45 வயசுக்கு வந்தா மிட் லைஃப் கிரைசிஸ்னு சொல்லுது பாத்தீங்களா. சார் நல்லா தான் இருந்தார், 40 வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்றேன் பாத்தீங்களா. வாழ்க்கையை இழந்து, குடும்ப வாழ்க்கையை இழந்து, பொருளாதாரம் இழந்து, பேரு கெட்டு நிறைய பேரை பார்க்குறோம் பார்த்தீங்களா. அது மாதிரி ஒரு ஆகாத திசை நடந்து அந்த தசையை மேற்கொண்டு இன்னுமே வந்து படுமோசமாக செய்யக்கூடிய அந்த கோர சனியின் பார்வையும் பெற்று அந்த சனி திசை, அந்த குரு திசையோ ஒரு வேற ஏதோ ஒரு திசை நடக்கும் பொழுது மனம் ஒரு ஒரு நிலை இருக்காது, கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் மிஸ் ஆகும், உத்வேகம் குறையும், எடுக்கிற முடிவு வந்து சிறப்பான முடிவா தெளிவா யோசிக்கக்கூடிய தன்மை குறைந்துவிடும். லேசினஸ், கெட்ட பழக்கம், எந்தெந்த விஷயம் ஒரு மனுஷனுக்கு தேவையில்லையோ அந்த விஷயம் எல்லாம் மைண்டுக்கு போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள், காழ்ப்புணர்ச்சி, பகை, விரோதம், வெறுப்புணர்வு, கொலை உணர்வு, தற்கொலை உணர்வு, இந்த உலகமே நமக்கு எதிராக இருக்குதுங்கிற ஒரு மாதிரியான தப்பான முடிவு, கான்ஃபிடன்ஸ் இல்லாத ஒரு தன்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு கொடுக்கும். ப்ரொவைடட் லக்னாதிபதியும் மோசமாக இருக்குதுங்க பட்சத்தில். லக்னாதிபதி ஓரளவுக்கு வலுவா இருக்கிறாருன்னா ஓரளவுக்கு தாக்கு பிடிப்பார். ஆனா லக்னாதிபதியும் பாவத்துமா இருக்கு, சனியின் பார்வை சனியோட சேர்ந்திருக்கு, நடக்கக்கூடிய தசையும் சரியில்லை, அவரும் சனியின் பார்வை பெற்றிருக்கிறாருன்னா ரொம்பவே கஷ்டம்தான். இதுல அதிகமா பாத்தீங்கன்னா காலையில 10 மணி 11 மணிக்கு அந்த டாஸ்மாக் கடைகள், குடிக்க பிராந்தி அது மாதிரி வந்து இந்த சாராய கடைகள் திறக்கிறப்போ ஒரு கியூ நிற்கும் பார்த்தீங்களா. கடை திறக்காக்கு முன்னாடி நிற்கிறவங்களா பார்த்தீங்கன்னா இது மாதிரி மற்ற கிரகத்தின் ஆகாத ஒரு கிரகத்தின் திசை சனி பார்வை பெற்று நடக்கும் பொழுது இப்படிதான் நடக்கும். அடிக்ஷன், கண்ட்ரோல் இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே கொடுக்கக்கூடியது சனி பார்வை. அது சனி வந்து நீச்சமா இருந்தா பரவாயில்ல, உச்சமா இருந்து நீச்சபங்கமாயி அல்லது வக்ரமா இருந்து நீச்சமா இருந்தாருன்னா உச்சத்துக்கு சமம். அதான் நம்ம தப்போம். ஸோ ஒரு சனி நீச்சமா இருந்து, அதாவது மேஷத்துல இருந்து வக்ரம் பெற்று அந்த பார்வை இன்னுமே கொடியது. ஸோ அது மாதிரி, ஏன்னா சனி வழுக்கக்கூடாது. ஏன்னா சனி தான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை, ஆத்ம ஒளியை, ஜீவராசிக்கு மேலே செலுத்தக்கூடியது. அது ஒரு சுபகிரகத்து மேலே வரும் பொழுது ஒரு டம்ளர் பாலில் ஒரு துளி விஷம் போட்டாலும் அந்த முழு பால் முழு டம்ளர் விஷமாய் மாறுகிறதுங்கிற மாதிரி ஒரு சுபகிரகத்தின் தசையில ஒரு சனி பார்வை அது கெடுத்துரும், தசையவே கெடுத்துரும். ஸோ அதுதான் வந்து சனி பார்த்த ஒரு திசை. இதே வந்து ஒரு நல்ல திசை சார், ஒரு சிம்ம லக்னம், கடக லக்னம், விருச்சிக லக்னம், அது மாதிரி ஒரு லக்னத்துக்கு குருங்கிறவர் ராஜயோகாதிபதி. அந்த ராஜயோகாதிபதி தசையில சனி பார்வை வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னா நல்ல யோகம்தான், ஆனா ஃபுல்லா கன்வெர்ட் பண்ண முடியல. எல்லாமே அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை. 100க்கு 90 வர வேண்டிய இடத்துல 100க்கு 60 மார்க் தான் வந்தது. 60% தான் நான் வெற்றி பெற முடிஞ்சது. 30% வந்து சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். ஸோ இருக்கிறதுலே வரக்கூடாத திசை சனி பார்வையை பார்த்தா கேட்கவே வேண்டாம், படுமோசம். ஒரு நல்ல திசையில சனி பார்வையை வந்தா கைக்கு வந்தது வாய்க்கு வரல, ஒரு 50% தான் நான் ஜெயிச்சேன், 50% தவறி விட்டுட்டேன் நான். அந்த டைம்ல நிறைய விஷயங்கள் என்னால் கன்வெர்ட் பண்ண முடியல, என்னால் சாதிக்க முடியல, என்னால் அதை யூஸ் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இதுதான் ஒரு சனியின் பார்வை. நம்மளுடைய கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல சனியின் பார்வை இருக்கிறதுங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சனி எந்த கிரகத்தையும் பார்க்காம இருப்பது ரொம்ப சிறப்பு. அப்புறம் சனியும் குருவும் நேருக்கு நேராக பார்த்துக்கும். நிறைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2012 பிறந்த குழந்தைகள், 1980 பிறந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னா சனியும் குருவும் சேர்ந்துருக்கும், அல்லது சனியும் குருவும் நேரு நேராக பார்த்துக்கும். அதுல என்னன்னா குருங்கிற ஒரு சுபகிரகம் வந்து திருட்பலம் குறைகிறது, பாவத்துவம் அதிகமாகிறது. சனிக்கு வந்து திருட்பலம் அதிகமாகிறது. ஏன்னா ஒரு சுபகிரகம் பாவகிரகத்தோட சம்பந்தப்படும் பொழுது பாவகிரகம் வந்து மேன்மை அடைகிறது, சுபகிரகம் கெடுகிறது. அந்த அடிப்படையில குரு திசை நன்றாக இருக்காது, சனி திசை நன்றாக இருக்கும். அது சனி திசை வந்து ரிஷப லக்னம், துலா லக்னம், கன்னி லக்னம், மிதுன லக்னம் போன்ற ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய லக்னமா சனி இருந்துட்டாருன்னா, அது குருவின் பார்வை வேற பெற்று விட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், அது வேற விஷயம். அது நாம குரு பார்வை எப்படி இருக்குங்கிறது வேற ஒரு வீடியோல பார்ப்போம். இப்போ சனி பார்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனுஷனோட கிளாரிட்டியை மிஸ் பண்ணும். அப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தாரு, நல்லா உண்மை பேசுறவரா இருந்தாரு. இப்போ ஆள் வந்து சரியில்லை அப்படிங்கிறப்ப அவர் சனி பார்த்த தசையில போயிட்டு இருக்காருன்னு அர்த்தம். கெட்ட பேர் வருது, லேசினஸா இருக்குது, முதல் மாதம் மைண்டு வந்து புத்திசாலித்தனமா செயல்பட மாட்டேங்கிறது, சோம்பேறித்தனம் வருது, சலிப்புத்தன்மை வருது, போதுண்டாங்கிற உணர்வு வருது, ஒரு உத்வேகம் வர மாட்டேங்குது, ஒரு ஆம்பிஷன் வர மாட்டேங்குதுன்னா சனி பார்க்கறாருன்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து சனி பார்த்த தசையோட அம்சங்கள். உங்க ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குதுங்கிறத நீங்களே பார்த்து தெரிந்து கொண்டு வரணும். இது ஓரளவுக்கு இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.